பத்திரிகை மற்றும் ஊடக நண்பர்களுக்கு காலை வணக்கம்னு ஆரம்பிக்கலான்னு பார்த்தோம். அது கிட்டத்தட்ட ஒரு மதிய வணக்கம் ஆயிடுச்சு. திப்பு சுல்தான் வந்து நிறைய போர் செஞ்சிருக்காரு. அவர் எந்த போரில் இறந்தாருன்னு யாருக்காவது தெரியுமா அப்படின்னு கேட்பாங்க. அவர் செஞ்ச கடைசி போரில் தான் அவர் இறந்தார். அந்த மாதிரி இந்த கடைசியாக வந்து போர் பண்ண வர்றது மாதிரி தான் இந்த கடைசியாக வந்து பேச வர்றது கூட. யூகிக்கவே முடியாத அளவுக்கு ஒரு பெரிய புத்திசாலின்னா அது வந்து யுகி சேது. அவர் உண்மையிலே ஒரு ஒரு தடவையும் நம்ம அவரை பற்றின ஒரு கணக்கு வச்சிருப்போம், அவர் இவ்வளவுதான் புத்திசாலியா இருப்பாருன்ட்டு. பட் அது வந்து நம்மளுடைய இமேஜினேஷனுக்கு மேலே ஒவ்வொரு தடவை பேசும்போதும் அந்த மாதிரி தான். இந்த கற்றோரே கற்றோரே காமுறுவர் மாதிரி உங்க மேல பயங்கர காதல் சார். இந்த ஹேராம்னு ஒரு படம், கமல் சாருடைய படம். அந்த படத்தை பார்த்துட்டு ராதிகா போய் கமல் சார்கிட்ட கேட்டாங்களாம், இந்த படத்துக்கான தமிழ் ரைட்ஸ் எனக்கு கொடுப்பீங்களா அப்படின்ட்டு. ஹேராம்ங்கிற தமிழ் படத்தை பார்த்துட்டு கமல் சார் கமல் சார்கிட்ட போய் ராதிகா மேம் வந்து இந்த படத்துக்கான தமிழ் ரைட்ஸ் எனக்கு கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டாங்களாம். அந்த மாதிரி ஒரு ஆங்கில படம் மாதிரி இருந்தது. அதுக்கு அடுத்தபடியா இந்த படத்தை தான் சொல்ல முடியும். ஆங்கில படத்துல கூட தப்பி தவறி ஏதாவது ஒரு பத்து பன்னெண்டு தமிழ் வார்த்தைகள் வந்திருக்கலாம் போல இருக்கு. இதுல ஒரு அஞ்சு வார்த்தை தான் வருது தமிழ் வார்த்தை, மீதி எல்லாமே ஆஹ் அப்படியே ஒரு இங்கிலீஷ் படம் பார்த்த மாதிரி இருந்தது. நைன்டீன் எயிட்டி டூல பால் நியூமேன் பண்ண ஒரு படம் ஒன்று, வெர்டிக்ட்னு ஒரு படம் இருக்கு. நேற்று நைட்டு நான் வந்து இந்த படத்தை பத்தி ஏதாவது பேசலாங்கிறதுக்காக போட்டு பார்த்தா அந்த படம் வந்தது. இந்த படத்தோட ட்ரெய்லரும் அந்த படமும் வந்தது. கிட்டத்தட்ட ரெண்டு படம் ஒரே மாதிரி தான் இருக்கு. நான் சொல்றது கண்டென்ட் சொல்ல, கதையை சொல்ல, இந்த மேக்கிங் ஒரு இங்கிலீஷ் படம் மாதிரியே இருந்தது. அதுக்கு மேலே பாராட்டுறதுக்கு யுகி சேது வந்து அதை புட்டு புட்டு வச்சுட்டாரு. அதனால அந்த சைடு நான் போகவே தயாரா இல்லை. அதில் வந்து எவ்வளோ டெக்னிக்கல் எக்ஸலன்ஸ் இருந்தது அந்த மாதிரி விஷயங்களை சொல்றதுக்கு. இந்த படமும் எனக்கு வந்து ஒரு டைட்டானிக் மாதிரி. டைட்டானிக் பேஸ் வந்து ஒரு கப்பல். இந்த படத்துக்கு நான் இங்கே வர்றதுக்கு காரணம் ஒரு கப்பல். அந்த கப்பல் வந்து கோபி, ராஜி. ராஜி நீங்கள் எவ்வளோ அடக்கமாக இருப்பேன் பொண்ணுன்னு எனக்கு தெரியும், நீங்கள் அப்படியே மேடைக்கு வாங்க. ஏன்னா கோபி சொன்னார், நான் வீட்டுக்கு போக முடியாது சார், நான் பேசும்போது ராஜி பேரை சொல்ல மறந்துட்டேன், அதனால கொஞ்சம் எப்படியா இருந்தா என்னை காப்பாத்துங்கன்னு. நிஜமாவே ராஜி நீங்க மேலே வாங்க, கோபி ரெண்டு பேரும் வாங்க. சார் எனக்கு கொடுக்குற அந்த புத்தகத்தை கொடுங்களேன், எனக்கு கொடுக்குறதா இருக்குது. அந்த நல்லா பேசினா தான் கொடுப்பீங்கன்னா அப்படி கொடுக்க முடியாது, எனக்கு இப்பயே கொடுத்துருங்க. கோபி ராஜி ரெண்டு பேரும் மேலே வாங்க.
மேடையில் நிற்க வச்சு கலாய்க்கிறது பெரிய விஷயம் இல்லை. ஒரு மனைவி வந்து ஹஸ்பண்ட் கிட்ட சொல்லியிருக்காப்புல, என்னையா நீ பாட்டில் வேலைக்காரி குளிக்கும் போது நீ போய் எட்டி பார்த்துருக்க, அதெல்லாம் தப்பு இல்லையா அப்படின்ட்டு. அந்த ஹஸ்பண்ட் வந்து, இல்லை இல்லைம்மா நீ நினைக்கிற தப்பெல்லாம் நினைக்காத, உன்னுடைய சோப்பையும் உன்னுடைய ஷாம்பையும் வேலைக்காரி யூஸ் பண்ணுறதா நான் கேள்விப்பட்டேன், ஒரு டவுட் வந்தது, உண்மையிலே அவள் அப்படி யூஸ் பண்ணலான்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் போய் பார்த்தேன். நான் ரெண்டையும் பார்த்தேன், கரெக்டாக இருக்குது, அது ரெண்டுமே வந்து அவங்க சொந்த தான் தெரிஞ்சுது எனக்கு அப்படின்ட்டு. வாங்க, வேலைக்காரின்னு டக்குன்னு வரீங்க பார்த்தீங்களா, வாங்க.
எனக்கு வீட்டுக்கு போகணுன்னு பயம் வந்துருச்சு. நான் ராஜி பேர் சொல்ல மறந்து போயிட்டேன். ஆமாம், ஏன்னா ஆமாம் அவங்க ரெண்டு பேருக்கு ஒரு வாட்டி வீசா ரிஜெக்ட் ஆயிடுச்சு. என்னடான்னா கோபியோடைய பாஸ்போர்ட்டில் ஃபோட்டோவில் ராஜியோட ஃபோட்டோ இல்லையா, அதனால ரிஜெக்ட் ஆயிடுச்சு. அதனால ராஜி உங்களையும் பாராட்டு, சாரி மன்னிச்சிடுங்க, சாரி.
நானும் வேலைக்காரின்னு உடனே டக்குன்னு இறங்கி வந்துட்டார், மேலே வந்துட்டார் போல இருக்கு அப்படின்னு நினைச்சேன் நான். இல்லை, நீங்க நல்ல வேலைக்காரன், அதுக்காக
நீங்கள் ஷாம்புன்னு ஒன்று வேறு ஏதாவது வந்தது எனக்கு.
அப்படி நொர நொறையா வரும்னு தெரியும் நமக்கு. இல்லை, எதுக்காக சொல்ல வரேன்னா, இந்த மாதிரி ஒரு சமாளிக்கிற புருஷனுக்கு நடுவில் நேற்று நான் கோபி கிட்ட சொன்னேன், சார் நான் வந்து இந்த படத்தோட ட்ரைலர் எனக்கு அனுப்புங்க பேசுறதுக்காக. நான் மெசேஜ் அனுப்பிச்சேன், அவர் கேட்கல, தெரியல. அப்புறம் ஃபோன் பண்ணி சத்தம் போட்டேன், என்ன சார் உங்களுக்கு அது புரிய மாட்டேங்குது, அது உடனே எனக்கு அனுப்பிச்சிருக்கலாம்ல. இல்லை சார், எனக்கு இருக்கிற வேலையில் இந்த இதெல்லாம் பார்க்கறது ரொம்ப கஷ்டமா இருக்குது, இதை வேற ஒரு பக்கத்தில் கையில் பிடிச்சிட்டு இருக்க வேண்டியதாக இருக்குது இந்த ஃபோனு அப்படின்னா. நான் சொன்னேன், அதுக்கு யாராவது ஒரு பொண்ணை வச்சுங்க சார் பக்கத்தில் ஹெல்ப்புக்கு. அப்படிலாம் வச்சுக்கணும்னா நான் என் ஒய்ஃபு கிட்ட கேட்கணும் சார் அப்படின்னு. எனக்கு தெரிஞ்ச ஒய்ஃபை கேட்டு வச்சுக்கிற ஒரே ஒரு ஆள் வந்து கோபியா தான் இருக்க முடியும். கோபியோட ராஜ்யம் இப்படி பிரமாதம் இருக்கிறதுக்கு காரணமே ராஜி தான். யாராவது போனை சொல்லுவாங்களா சார்? நீங்க வேற இப்பதான் நீங்க பெரிய புத்திசாலின்னு சொன்ன நான், நீங்க போனை வச்சுக்கணுமா அப்ப ரெண்டு டவுட் வேற கேட்குறீங்க நீங்க. ஸோ இப்படி எதுக்காக சொல்லணும்னா, இந்த மாதிரி ஒரு கப்பல் அமையிறது ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். ஒரு ஃபியூ இயர்ஸ் வந்து அப்படி இருக்கலாமே தவிர கடைசி வரைக்கும் பொண்டாட்டி பேச்சையே கேட்டுட்டு ஒரு புருஷன் இருக்கிறாங்கிறது அந்த போராட்டம் வந்து கோபிக்கு தான் போய் சேரும். அந்த மாதிரி நம்ம எங்கேயோ ஆரம்பிச்சு வெறும் கோபி ராஜியோட உண்மையிலேயே அவங்க ரெண்டு பேரும் suhasini சொன்ன மாதிரி அவங்க கிட்ட ஒரு பொறுப்பை ஒப்படைச்சிட்டோம்னா டெஃபினட்டா அவர் வந்து முழுக்க கோபி அதை பிரமாதமா படுத்திடுவாரு. சில பேர் படுத்திடுவாங்க, பட் இவர் பிரமாதப்படுத்திடுவாரு. varlaxmi அது பெரிய வரம் அவங்களுக்கு அந்த நடிப்பு. டைரக்டர் வந்து அங்கே ப்ரெஸ் எல்லாம் கூப்பிட்டு வச்சுட்டு நீங்கள் கேள்வி கேளுங்கன்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அவங்க கேட்குறாங்க, அதையும் கேட்குறீங்க அப்படின்றாரு இவர். நான் சொன்னேன், நீங்கள் தான் கேட்க சொன்னீங்க, அதுக்கப்புறம் கேட்காம என்ன பண்ணுவாங்க அப்படின்ட்டு. அதில் அவர் சொல்கிறாரு, ஒரு டேக் வந்து ஒரே டேக்கில் ஓகே பண்ணிட்டாங்க, ஒரு ஷார்ட்டை ஒரே டேக்கில் ஓகே பண்ணிட்டாங்க. இந்த படத்தில் நிறைய ஷார்ட் இருக்குது, அது ஒரு டேக்கில் ஓகே பண்ணிட்டாங்க. ஆனால் ஒரே ஒரு டேக் உள்ள ஒரே ஒரு ஷார்ட் உள்ள இரவு நிழல் படத்தை ஒரே டேக்கில் அவங்க ஓகே பண்ணாங்க. நான் சொன்ன அது ரெண்டு மணி நேரம் படம். கிட்டத்தட்ட நாங்கள் எண்பத்தஞ்சு நாள் நாங்கள் ரிஹர்சல் பண்ணிட்டு கடைசியில் ஒரு நாலஞ்சு நாளைக்கு முன்னாடி தான் varlaxmi கூப்பிட்டு அந்த மாதிரி ஒரு ரோல் எனக்கு உண்மையிலேயே ரொம்ப பயமாக இருக்குது. அவங்கள வந்து சப்போஸ் அவங்க தப்பு பண்ணிட்டாங்கன்னா மறுபடியும் ஒரு ஒன் ஒன் மோர் போகணும். அதனால எனக்கும் பதட்டம், அவங்களுக்கும் பதட்டம். ஆனால் அதை ரொம்ப பிரமாதமாக பண்ணாங்க. அது ரொம்ப பெரிய ஆச்சரியமான ஒரு விஷயம். அதே மாதிரி இவ்வளோ அமௌண்ட் ஆஃப் இங்கிலீஷ் நான் பேசினது இல்லைன்னு சொன்னீங்க. ஆனால் எவ்வளோ அமௌண்ட்டுன்னு மட்டும் சொல்லல. இந்த படத்துக்கு இவ்வளோ அமௌண்ட் வாங்கினேன் அப்படின்னு கூட சொல்லலை நீங்கள். அது வந்து ப்ரொடியூசர் கொஞ்சம் அதிகமாக கொடுத்துருப்பாருன்னு நினைக்கிறேன். அப்புறம் ப்ரொடியூசர் வந்து ரொம்ப நிஜமாவே ரொம்ப அண்டர் ப்ளே பண்ணியிருக்கீங்க நீங்கள். வழக்கமாக ப்ரொடியூசர் நடிக்கிறதுக்காக தான் நிறைய படம் எடுப்பாங்க. அப்படி இல்லாமல் இந்த படத்துக்குள்ளே நமக்கு என்னவோ அதை மட்டும் நம்ம பண்ணலான்றதும், அப்புறம் யுகி சேது மாதிரி ஒருத்தர் நீங்கள் உண்மையிலேயே நல்லா நடிச்சிருக்கீங்கன்னு சொல்கிறதும் பெரிய ஆச்சரியமான ஒரு விஷயம். நானும் அவரும் சில நேரத்தில் பொய் சொல்லுவோம், பட் இந்த மேடையில் அப்படி போய் பொய் சொல்ல விரும்பலை. அதே மாதிரி suhasini மேம் அவங்களுடைய நடிப்பை பற்றி எல்லாரும் பேசுவாங்க. ஆனால் ஒரு அழகின்ற ஒரு திமிரு இந்த உலகத்திலே ரொம்ப அதிகமாக உள்ளது வந்து suhasiniக்கு மட்டும்தான். parthiban எனக்கு இன்னைக்கு ஐம்பது வயசு parthiban அப்படின்னு எனக்கு ஒரு ஃபோன் பண்ணி சொல்லுவாங்க, எனக்கு இன்னைக்கு ஐம்பது வயசு அப்படின்னு. நீங்கள் யோசிச்சு பாருங்க, எல்லா பெண்களும் ஒரு இருபத்தெட்டு வயசுக்கு அப்புறம் வயசை மறந்துடுவாங்க, நம்பரை மறந்துடுவாங்க, சொல்ல மாட்டாங்க. ஐம்பது வயசுலையும் ஒரு பெண் வந்து எனக்கு ஐம்பது வயசு ஆயிடுச்சுன்னு சொல்லணும்னா அப்போ தன் தன்னுடைய திமிரு மேலே எவ்வளோ பெரிய ஒரு அழகு இருக்கும் பாரு, நான் ஐம்பது வயசுல எவ்வளோ அழகாக இருக்கேங்கிறது. அந்த மாதிரி ரொம்ப செல்ஃப் கான்ஃபிடன்ஸ்னா அப்படி ஒரு கான்ஃபிடன்ஸு. எனக்கு மணிரத்னத்து மேலே லவ், மணிரத்னத்துக்கு suhasini மேலே love, A is equal to B, B is equal to C, then A is equal to C, அந்த மாதிரி. So we love you all. Director இந்த படத்தில் ஒரு பாட்டு எழுதுறதுக்காக என்னை வந்து சந்திச்சார். அப்போ அந்த சுச்சுவேஷன் சொன்னார். அவர் சுச்சுவேஷன் சொல்லும்போது எனக்கு இளையராஜா சார் சொன்ன ஒரு ஞாபகம் வருது. இளையராஜா சார் ஒரு மேடையில் சொல்கிறாரு, கண்ணதாசன் வந்து உட்காந்துட்டாராம். அந்த டைரக்டர் வந்து சுச்சுவேஷன் சொல்கிறாரு. சொல்லும்போது கண்ணதாசன் வந்து அப்படின்னு துப்புறாராம். அவர் சுச்சுவேஷனுக்காக, அவர் டைரக்டர் சொன்ன சுச்சுவேஷனுக்கு துப்புறாரா இல்லாட்டி உண்மையிலே வாயில போட்ட வெத்தலை பாக்கு துப்புறாரான்னு தெரியலன்ட்டு ராஜா சார் ஒரு ஜோக் அடிக்கிறாரு. அந்த மாதிரி சம்டைம்ஸ் வந்து அந்த சுச்சுவேஷன் அப்படி இருக்கும் பொதுவாக. பட் ராஜா சார்ட்ட நீங்கள் என்ன சுச்சுவேஷன் சொன்னாலும் பிரமாதமாக தான் பாட்டு போடுவார். சிட்டுக்குருவின்னு ஒரு படம், எட்டு சாங்கு ஹிட்டு. அது ஒன்றும் படத்தோட சுச்சுவேஷன் சொல்லி பண்ணது கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு மியூசிக் டைரக்டர். இவர் சுச்சுவேஷன் எனக்கு சொல்ல வரும்போது ஒரு முழு கதையுமே சொன்னார். இந்த படத்தோட படம் பார்க்குற மாதிரி அவர் ஒரு முழு கதையை சொன்னார். அப்போவே எனக்கு இந்த படத்து மேலே ஒரு பெரிய நம்பிக்கை. அது வந்து ட்ரைலரில் பார்த்தாலும் ரொம்ப பர்ஃபெக்டாக இருந்தது. இவர் யுகி சேது சொன்ன மாதிரி திருப்பி திருப்பி யுகி சேது சொன்ன மாதிரின்னு சொல்ல வேண்டியதாக இருக்குது. ரொம்ப அளவெடுத்து பிரமாதமான பர்ஃபார்மன்ஸ் எல்லார்ட்டையும் வாங்கியிருக்கிறது. அட் டான் it's quite இயர்னு ஒரு படம் இருக்குது, ஒரு ரஷ்யன் ஃபிலிம். அதில் ஒரு அஞ்சு பெண்கள், எனக்கு அதுதான் ஞாபகம் வந்தது. At dawn it's quiet year. நானும் உங்களை மாதிரி ஏதாவது ரெண்டு மூணு பேரெல்லாம் அப்படி சொல்லலான்னு, இல்லாட்டி மரியாதையாக இருக்குது, அதில் நம்ம வந்து கடைசியாக பேச வச்சிருக்காங்க அப்படின்ட்டு. ஸோ அந்த படத்தில் ஒரு அஞ்சு பெண்கள் பிரமாதமாக நடிச்சிருப்பாங்க. அந்த மாதிரி இந்த படத்தில் இருக்க இந்த அஞ்சு முகங்கள். அப்புறம் இந்த படத்தை பற்றி பாராட்டுறது, நம்மளே அதை பற்றி நிறைய சொல்லிட்டு இருக்கிறதுக்கு பதிலாக டெஃபினட்டாக நீங்கள் ஒரு நல்ல verdict இது கொடுப்பீங்கன்னு நம்புகிறோம். பொதுவாகவே இப்போ படங்கள்லாம் வந்து it may release, it may not ரிலீஸ்னு ஒன்று இருக்கும். மே ரிலீஸ் மே not ரிலீஸ்னு. அப்படி இல்லை, இந்த படம் மே தேர்ட்டியத் அன்னைக்கு ரிலீஸ். வாழ்த்துக்கள், நன்றி.
இதுதான் நான் சொன்னேன் பாத்தீங்களா, ஐம்பது வயசுக்கு அந்த கொழுப்பு அந்த திமிருன்னா அறுபத்தி மூணு வயசுக்கு நிஜமாவே இது நிறைய பெண்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம். ஒரு பெண்ணோட அழகுன்றது நம்ம நினைக்கிறோம் இந்த பெண்ணோட அழகு இதோட முடிஞ்சிருதுன்னு, அப்படி கிடையாது. ஒரு பெண் தன்னுடைய அழகை ஆஹ் அறிவா மாத்தலாம். ஒரு முப்பது வயசுக்கு மேல அதை அறிவா மாத்திரலாம். ஆஹ் suhasiniக்கு இருக்கிறதெல்லாம் அவங்களுக்கு அந்த மாதிரி தான். அந்த அறிவை கூட நம்ம அன்பா மாத்திட்டோம்னா கடைசி வரைக்கும் இருக்கலாம். அதுக்கான உதாரணம் வந்து மதர் தெரசா அவர்கள். அந்த மாதிரி ஒரு பெண்ணோட அழகுன்றது அளவிட முடியாத ஒண்ணு. அறுபத்தி மூணு வயசுல அது அளவிட முடியாதது.